நம சிவாய வாழ்க. Thovalai Vadaku Masanam Mayandi Sudalai திருக்கோவில் பகவதி கண்ணனுடைய பணிவான வணக்கம். யூடியூப் நண்பர்கள், ஃபேஸ்புக் நண்பர்கள், வாட்ஸ்அப் குழு நண்பர்கள், ஆன்மீக நண்பர்கள் அனைவரையும் வணங்குகிறேன். நம சிவாய வாழ்க. நிறைய நண்பர்கள் என்ன சுவாமி இன்னும் வீடியோ போடல நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. நம சிவாயம். என்னன்னா, சில நேரங்களில் சில வீடியோக்கள் போட முடியவில்லை. எதற்காக வீடியோ போட முடியலன்னா, நம்மளுடைய வேண்டுதல் பகவான் வடக்கு மாசானம் மாயாண்டி சுடலையாண்டவர்கிட்ட வேறு விதமான வேண்டுதல். ஐயனோடு கலந்து ஐயனோடு இருந்து அவரோட வழிபாட்டில் அவரோட தொடர்பில் இருக்கக்கூடிய பூஜைகள் இதெல்லாம். அந்த பூஜைகளில் அவர் கூட இருக்கிறதுனால சில நேரங்களில் சில விஷயங்களை பொசுக்குன்னு பேசிட முடியாது. அதனால தான் வீடியோ போட முடியவில்லை. நம சிவாய வாழ்க. இருப்பினும் நீங்கள் நிறைய பேர் வீடியோலாம் பார்க்குறீங்க, எடுக்கிறீங்க, எல்லாம் சரிதான். ஆனாலும் கோயில் பக்கம் வர மாட்டேங்கிறீங்களே. கோயில் பக்கம் உங்களால் வர முடியலையா, இல்லை அந்த பாக்கியம் உங்களுக்கு அவர் கொடுக்கலையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் அவர்கிட்ட கேட்டுக்கிறேன். நம்ம சிவாய வாழ்க. நேரம் கிடைக்கும்போது தோவாளை வடக்கும் வாசனமாயாண்டி சொல்ல திருக்கோயிலுக்கு வாங்க, அவனுடைய அருளை பெறுங்க. நம சிவாய வாழ்க.